இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நான் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணேன். நீங்களும் வந்துட்டு இந்த டெஸ்ட்டெல்லாம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் விருந்துன்னு தான் சொல்லணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியோட அம்மா அப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்க அபிராமி வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை சும்மா எடுங்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து தீபாவும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாரை பாருங்க, சார் நீங்கள் மேடம் மேலே கை வைங்க அப்படின்னு அவர் மாற்றி மாற்றி ஃபோட்டோகிராஃபர் வேறு சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ போதும், எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்ல, நாச்சியா வெக்கப்படாத, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டாக செய் அப்படின்னு சொல்ல, இல்லை போதும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் நீங்களாவது உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து ஃபோட்டோகிராஃபர் சொல்ல, அம்மா அவர் தான் சொல்லார்ல போஸ் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னதுமே, இல்லைப்பா கார்த்தி போதும்ப்பா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு விறுவிறுன்னு கீழே எஞ்சி வந்து உட்காந்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா போஸ் கொடுத்துருக்கலாம், நானா எவ்வளோ நேரம் விட்டாலும் போஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க. இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு பயங்கரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, அப்போது தனியாக போய் நின்று நீங்களே வளைச்சு வளைச்சு போஸ் கொடுத்துக்கோங்க போங்க அப்படின்னு சொல்ல, ம் பேட் லக்குப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபா யோசிக்கிறாங்க, இதை சாக்கா வச்சு நம்ம மீனாட்சி அக்காவையும் ஆனந்த மாமாவையும் ஒன்று சேர்த்துற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, மீனாட்சி அக்கா இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்ல, இதை வரேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு வராங்க. ஆனந்த மாமா நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்ல சுற்றி முற்றி பார்த்துட்டு ஆனந்த் எஞ்சி போகிறாங்க. ரெண்டு பேரும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே தீபா ஏன் இப்படி தேவையில்லாத வேலைலாம் பண்ணுற, வேணாம் நான் ஃபோட்டோ எடுக்கல, தேவையில்லாமல் எங்களை சங்கடப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல, அந்த திக்கு ஆனந்த் சொல்கிறாங்க, இதெல்லாம் இப்போ கேட்டம்மா உங்ககிட்ட, எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்கேன், என்னால் இவ கூட ஃபோட்டோ எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுமே, மாமா நீங்கள் பாட்டுக்கு ஒழுங்கா ரெண்டு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு போயிருங்க, இல்லைன்னா தேவையில்லாமல் எல்லாருக்கும் சந்தேகத்தை நீங்களே தான் உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே உங்களை பற்றி தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொன்னதுமே சரி போஸ்ட் கொடுக்க அப்படின்றாங்க. மீனாட்சி வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் கையெல்லாம் பிடிச்சி தோள்பட்டையெல்லாம் கை வச்சு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா. ஆனந்த் வந்துட்டு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பிற மீனாட்சி வந்துட்டு வந்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்துட்டு மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அப்புறம் கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு தீபா பக்கத்தில் வராங்க. தேங்க்ஸுங்க, நானே எப்படியாவது இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் நல்லா ஐடியா பண்ணி சூப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல, இவ்வளோ தூரம் பண்ணது முக்கியம் கிடையாதுங்க, எப்படியாவது ஆனந்த மாமா கையால் மீனாட்சி அக்கா கழுத்தில் குடி சீக்கிரம் அந்த தாலியை கட்ட வைக்கணும், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடி சீக்கிரம் நான் நடத்தி காமிக்கிறேங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் வெளியில் வந்துட்டு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வந்துட்டு காரில் இறங்கி நின்றுட்டு நக்கலாக மண்டபத்தை பார்த்துட்டு நான் எப்படி கார்த்திக் கண்ணில் படாமல் வந்துட்டு இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா ரம்யா மாதிரியே ஹேர் ஸ்டைலு, ரம்யா மாதிரியே ஜுவல்ஸு, சாரின்னு எல்லாமே அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ரம்யா என்னென்ன போட்டிருக்காங்களோ அது மாதிரியே போட்டு விடுறாங்க. இங்கே பாரு நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஞாபகம் இருக்குது மேடம் அப்படின்றாங்க. நான் ஒருத்தனை ஃபோட்டோவில் காமிச்சல அவங்ககிட்ட மட்டும் நீயா போயிட்டு நான் தான் அம்மு அப்படின்னு சொல்லி நீ இன்டர்வியூ வாங்கிக்கணும், புரியுதா, மற்ற யாருக்கிட்டையுமே நீ கண்ணில் படாமல் மறைஞ்சிக்கோ அப்படின்னு சொன்னதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு நீ போ, எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கோ, பின்னாடியே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அந்த பொண்ணு போய் ஒளிஞ்சிட்டு இருக்க பின்னாடியே வந்துட்டு ரம்யா வர்றாங்க. நீ இந்த இடத்துல இரு, அதோ பேசிகிட்டு இருக்கான் பாரு, அவன் பேர் தான் கார்த்தி, அவன்கிட்ட தான் நீ இன்ட்ரோ பண்ணிக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரம்யா வந்து தீபாவை பார்க்கத்தான் போகிறாங்க. ரூமுக்குள்ள வந்துட்டு அபிராமியும் தீபாவும் இருக்காங்க. போனதுமே ஏய் தீபா அப்படின்னு சொல்ல வந்துட்டு அடி உனக்காண்டி தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன் அப்படின்றாங்க தீபா. ஆண்டி உண்மையாகவே நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இவ்வளோ நேரம் நாங்கள் அதை தான் சொல்லிட்டு இருந்தோம், அத்தை கூட கிண்டல் பண்ணுறோன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கடி அப்படின்னு சொல்ல, ஆண்டி உண்மையாகவே சொல்கிறேன் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, அம்மன் இருப்பாங்கல்ல கோவிலில் அது மாதிரி ஜொலிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுமே நீங்களும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, போதும்பா போதும் அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. சரி எங்கடி உன் ஹஸ்பண்டு, அவரை வந்துட்டு பார்க்க முடியாமல் போய்கிட்டு இருக்கல, இன்ட்ரோ கொடு அப்படின்னு சொல்ல, சரி வாடி அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நான் போய் இன்ட்ரோ கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியில் வர்றாங்க. தீபா உன் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்கன்னு சொல்லு, நான் கூட போய் இன்ட்ரோ வாய்க்கிறேன், நீ கூட ஆண்டி கூட போய் துணைக்கு இருப்பேல, அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதோ நிற்கிறாரே பேசுகிறாரே அவன் தான் ஹஸ்பண்டு, நீ போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னதும் ரம்யா நடந்து போகிறத தீபா பார்த்துட்டே இருக்காங்க. இவன் நின்றுட்டே இருந்தால் நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்து சிரிக்கிறாங்க. தீபா வந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்புறமேட்டு இவங்கள மாதிரியே செட் பண்ணி கூட்டு வந்தால அந்த பொண்ணுக்கிட்ட போய் போய் இன்ட்ரோ வாய்க்கோ அப்படின்னு சொன்னது அந்த பொண்ணு போயிட்டு கார்த்தி ஹாய் நான் தான் அம்மு அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ வாய்க்கிறாங்க. உங்களை பார்க்க முடியாமல் போய்கிட்டு இருக்கு, இப்போ தான் வந்துட்டு பார்க்க முடியுது, தீபா உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கா அப்படி இப்படின்னு இன்ட்ரோ கொடுக்க சரி அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்கன்னு கார்த்தி உட்கார வச்சுட்டு விறுவிறுன்னு தீபாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இந்த பக்கமாக ரம்யாவுக்கு பயங்கர கொண்டாட்டம். ஐ கார்த்தி நம்பிட்டாரு, நான் கூட ஏதோ திரு திருவி கேள்வி கேட்பான்னு நினச்சேன், அப்படி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க விறுவிறுன்னு தீபா கிட்ட போகிறாங்க. தீபா உங்ககிட்ட தனியாக பேசணும், வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வராங்க. உங்கள் ஃப்ரெண்டு ரம்யா வந்தாங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் ஆமாம் அப்படின்றாங்க. வாங்க நீங்களே இன்ட்ரோ கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த உட்காந்து இந்த பொண்ணுக்கிட்ட கூட்டு வராங்க. தீபா வந்து பார்த்ததுமே யாருங்க இது அப்படின்னு கேட்க உங்கள் ஃப்ரெண்டு அம்மு தான் அப்படி சொல்லி தான் என்கிட்ட இன்ட்ரோ வானாங்க அப்படின்னு சொன்னதுமே தீபாவே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த பொண்ணு ஷாக்காக இந்த பக்கம் ரம்யாக்கா வேர்த்து விறுவிறுத்து போயிடுது. ஐயோ மாட்டிக்கிடுவாளோ நம்ம பேர் என்ன சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்க, நீங்கள் ஏன் அம்முவா அப்படிலாம் இல்லையே இவ எனக்கு யாருனே தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொன்னதுமே உங்கள் பேர் தீபா தானா, என் ஃப்ரெண்டு இந்த திக்கம் தான் ஃபங்க்ஷன் வச்சிருந்தா நான் தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அந்த பொண்ணு ஓடி போயிடுறா. எங்கங்க உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்க இங்கே தாங்க எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. சரி எப்படியாவது நீங்கள் அவங்கள என் கண்ணு முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்துட்டு வேஷம் போட்டு வந்தால ரம்யான்னு சொல்லிட்டு இன்ட்ரோ ஆகிற பொண்ணு கையை பார்த்ததுமே வந்துட்டு டேட்டூ இல்லைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாரு. அதனால தான் போய் வந்துட்டு தீபா போய் கூட்டு வந்திருப்பாங்க. இப்படி சிக்கிட்டே ரம்யா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. செத்தானா சிவனாண்டின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு ஒளிஞ்சு நின்றுட்டே இருக்காங்க. அடுத்து தீபா தேடி தேடி அலைகிறாங்க. ரம்யா வந்துட்டு போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஃபோன்லாம் பண்ணி பார்க்க ரம்யா வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டு ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டமே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. கார்த்தி வராங்க. என்னங்க சொல்லாமல் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்ல சொல்லாமல் கொள்ளாமல் அவள் போறவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முழிச்சிட்டு இருக்க அந்த திக்க ரியாவோட ஹஸ்பண்டை காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ரியா வரதை பார்க்குறாங்க. விறுவிறுன்னு கதவு பூட்டிட்டு மொபைலில் உள்ள கேமராவை ஆன் பண்ணி அங்கே இருக்கிற ஒரு ஃப்ளவர் வாஸ் பக்கத்தில் ஒளிச்சு வச்சுட்டு ரம்யாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. ரம்யா வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.